அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்று இரவு நாம் இந்த 3 சூறாக்களையும் ஓதுவோம். இன்றிலிருந்து ஒவ்வொரு நாளும் இரவு இந்த 3 சூறாக்களையும் ஓதுவோம். இந்த சூறாக்களை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வீட்டில் உள்ள வறுமை ஏழ்மைகளை நீக்குகின்றான். பரக்கத் பல மடங்கு அதிகரிக்கும். அதே போன்று அல்லாஹ்வினுடைய ரிஸ்க் நம்முடைய வீடு தேடி வரும். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான 3 சூறாக்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த 3 சூறாக்களும் மிக முக்கியமான சூறாக்கள். இந்த 3 சூறாக்களுக்கும் பலவிதமான சிறப்புகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதில் முதலாவது சூரா சூரத்துல் முல்க். தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க் என்று வரக்கூடிய இந்த சூரா சூரத்துல் முல்க். இந்த சூரத்துல் முல்கை நாம் ஓதுவோம். இதனை யார் ஒவ்வொரு நாளும் ஓதி வருகிறாரோ அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவரினுடைய கபிரினுடைய வேதனையை விட்டும் அல்லாஹ் அவரை பாதுகாக்கின்றான். மிகவும் சிறந்த ஒரு சூரா இந்த சூரத்துல் முல்க். இதனை ஓதுவோம். இரண்டாவது சூரா சூரத்துர் ரஹ்மான். அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் என்று வரக்கூடிய இந்த சூரத்துர் ரஹ்மான், இதனை ஓதுவோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா வேறு எந்த சூறாவிலும் இவ்வாறு அல்லாஹ் குறிப்பிடவில்லை. அந்த அளவுக்கு அல்லாஹ் இந்த சூறாவினுடைய ஒவ்வொரு வசனங்களுக்கு பின்னும் ஒவ்வொரு அத்தியாயத்துக்கு பின்னும் திரும்ப திரும்ப வரக்கூடிய 30க்கும் மேற்பட்ட தடவை திரும்ப திரும்ப வரக்கூடிய ஒரே வசனத்தை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். பபி ஐயி ஆலா ரப்பிகுமா துகத்திபான்.
அல்லாஹினுடைய அத்தாட்சிகளில் நீங்கள் எதனை பொய்யாக்குகிறீர்கள் என்று அல்லாஹ் 30க்கும் மேற்பட்ட தடவை திரும்ப திரும்ப ஒரே வசனத்தை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இந்த முறையில் குர்ஆனில் வேறு எந்த சூறாவும் இல்லை. மிகவும் சிறந்த ஒரு சூரா. இந்த சூறாவை ஓதுவோம். அதே போன்று மூன்றாவது சூரா சூரத்துல் வாக்கிஆ. சூரத்துல் வாக்கிஆ ஏராளமான சிறப்புகள் கூறப்பட்டிருக்கக்கூடிய சூரா இந்த சூரத்துல் வாக்கிஆ. இந்த சூரத்துல் வாக்கிஆவையும் நாம் ஓதுவோம். இந்த சூரத்துல் வாக்கிஆவை ஓதி அல்லாஹ்விடம் நாம் பிரார்த்தனை செய்வோம். இந்த 3 சூறாக்களும் மிக முக்கியமான சூறாக்கள். நம்முடைய வாழ்க்கையில் நாம் அன்றாடம் ஓத வேண்டிய மிகச்சிறந்த 3 சூறாக்கள். இந்த 3 சூறாக்களையும் ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் இந்த சூறாக்களின் மூலமாக பல மாற்றங்களை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான்.